Welcome to Teachers IAS Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 11th standard தொகுதி 1 அரசியல் அறிவியல். இதில் மொத்தம் அலகு 7 இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது அலகு 1 அரசியல் அறிவியலின் அறிமுகம், பக்கம் 1. அலகு 1 அரசியல் அறிவியலின் அறிமுகம். நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஸ்டின். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பாலிடிக்ஸ் என்ற வார்த்தை போலீஸ் என்ற சொல்லிலிருந்து வந்தது. இந்த போலீஸ் என்ற சொல்லின் பொருள்? விடை நகர அரசு. செகண்ட் கொஸ்டின், அரசியல் என்பது யார் எதனை எப்போது எப்படி பெறுகிறார்கள் என்று அரசியல் அமைப்பு மைய கருத்தினை கூறியவர்? விடை ஆ Gerald Roswell. Third question, David ஈசரின் கருத்துப்படி அரசியல் என்பது? விடை ஆ விழுமியங்களை ஆதிக்கபூர்வமாக பங்கீடு செய்வதாகும். ஃபோர்த் கொஸ்டின், இந்திய அளவில் மிக பழமையான அரசியல் சிந்தனையாளர் என யாரை கூறலாம்? விடை ஆ கெல்டியார் மற்றும் திருவள்ளுவர். ஃபிஃப்த் கொஸ்டின், சட்ட அங்கீகாரம் என்ற சொல் எந்த கருத்துடன் தொடர்புடையது? விடை இ வலிமை மற்றும் அதிகாரம். சிக்ஸ்த்து கொஸ்டின், அதிகாரம் அதிகாரத்தை ஈன்றெடுக்கிறது என்று அதுவே உயர் குடியினத்தின் மையக்கருத்தாக விளங்குகிறது என்று கூறியவர்? விடை ஆ ராபர்ட் மிட்சே. செவன்த் கொஸ்டின், அரசியல் அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆ அரிஸ்டாட்டில். எய்த்து கொஸ்டின், மனித இயற்கையில் ஒரு அரசியல் விலங்கு என கூறுபவர் யார்? விடை இ அரிஸ்டாட்டில். நைன்த் கொஸ்டின், அரசியல் அறிவியலை மதம் சார்ந்த அணுகுமுறையிலிருந்து செயலறிவியலான கூர்நோக்கங்களுடன் கூடிய மதச்சார்பற்ற பார்வையை மாற்றியவர் யார்? நிக்கோலோ மாக்கியவல்லி. 10th question, வரலாறு என்பது கடந்த கால அரசியல் என்றும் அரசியல் என்பது நிகழ்கால வரலாறு என்றும் கூறியவர் யார்? விடை ஆ ஃபீமேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.